வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து சிவராத்திரி அன்னைக்கு uliveeran Kovil, அதாவது palavaankudi, aathangudi பலவான்குடிக்கு பக்கத்தில் வந்து ஆலத்துப்பட்டி அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் வந்து அந்த கோயில் வந்து இருந்தது. ரொம்ப விசேஷமாக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போகணுன்னு போனோம். பாருங்கள், சூப்பரான ஒரு குளம் இருந்தது. அதுலேருந்து நேராக வந்து என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த உளி வீரன் அப்படிங்கிற சாமி வந்து இருக்குது. இதை வந்து சிவராத்திரி அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா எந்த ஊரில் இருந்தால் கூட அந்த கோயில் வந்து வந்துடுவாங்க. சிவராத்திரிக்கு மறுநாள் தான் ரொம்ப விசேஷமாக. இதுதான் உளி வீரன். நாங்கள் வந்து சிவராத்திரி அன்னைக்கு போனோம். அன்னைக்கு வந்து இந்த இதுக்கு வந்து மண்டபம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தெட்டு நாள் அன்னைக்கு கடைசி மண்டல அபிஷேகம் வந்து, அதனால வந்து கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆக்சுவலாக சிவராத்திரிக்கு மறுநாள் சனிக்கிழமை தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. சிவராத்திரி அன்றைக்குமே கூட்டம் வந்து அதிகமாக இருந்தது. நாற்பத்தெட்டாவது நாள் அப்படிங்கிறதுனால கூட்டம் அதிகமாக இருந்தது. இவர் தான் உளிவீரன் சாமி. நினைத்தது வந்து நடக்கும்னு சொன்னாங்க. கரெக்டாக தீபாராதனை ஆனது. எல்லாம் வந்து நல்லா தரிசனம் நல்லா இருந்தது. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அந்த உளிவீரன் ஹாலில் இருந்து அப்படியே வெளியில் வந்தோம். நேர அப்படின்னு வந்தால் இன்னொன்று பெரிய ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. அந்த மண்டபத்தில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கருப்பர் சாமி, எல்லா சாமிகளும் ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. பன்னெண்டு சாமி வந்து இருந்தது. இதுலேயும் பாருங்கள், உளிவீரனுக்கு எல்லாருக்குமே எல்லா சாமிக்குமே வந்து வெள்ளி அங்கி வந்து சாத்தியிருந்தாங்க. பாருங்கள், இதுக்கு நேராக உள்ள இப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா அந்த மண்டபத்தில் எல்லாம் நல்லா சேர் பெரிய மண்டபமாக இருக்குது. எல்லாம் நல்லா உட்காந்து தாராளமாக எங்கே நின்னாலும் சாமி தெரிகிற மாதிரி இருக்குது. பாருங்கள், எவ்வளோ வேலைப்பாடோட அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பாருங்கள் எத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க. எங்கே உட்காந்துருந்தாலும் எல்லா சாமியும் நல்லா தெரிஞ்சது. இப்போ நான் வந்து பக்கத்தில் போய் வந்து வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு சாமியாக வந்து நான் வந்து காமிக்கிறேன். இதில் வந்து எல்லா கருப்பர்களும் வந்து இருந்தாங்க. மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் இருக்க கருப்பர் இந்த பக்கம் இருக்கிறது. இதுக்கு இது மேலே எல்லாருமே பேர் இருந்தது. அந்த பேரோடு நான் வந்து உங்களுக்கு எடுத்திருக்கேன். என்னென்னு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பேரோடு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வரும். எப்படி வெள்ளி அங்கே வந்து சாத்தியிருக்காங்க. அலங்காரம்லாம் பாருங்கள், சூப்பராக இருந்தது. தீபார்த்தனை ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், மேலே இருக்குது பார்த்தீங்களா, அரசு மகன் சன்னாசி. அந்த சாமி வந்து வந்து பேர் சன்னாசின்னு பேர். பின்னாடி பெயிண்டிங்லாம் பார்த்துருந்திங்கன்னா ரொம்ப சூப்பராக, அதாவது நம்ம காட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு மாதிரி அந்த தோற்றம் வந்து அவ்வளோ அழகாக வந்து பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி இந்த இடம் வந்து அது மாதிரி தான் இருக்குமா, அந்த பில்டிங்லாம் இல்லாமல் அது மாதிரி தான் இருந்திருக்கு. இப்போ வந்து பில்டிங் எடுத்துக்கிறதுனால அந்த பேக் சைடு ஃபஸ்ட் எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா கோரக்க விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விநாயகர் இருந்தது. பக்கத்தில் வந்து தங்க அம்மன் அப்படின்னு சொல்லி பேர் போட்டிருந்தாங்க மேலே. இதுக்கப்புறம் வந்து ஒரு கருப்பர் மேலே வந்து செங்கிடி கருப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ரெண்டு மூணு கருப்பர் வந்து இருக்குது. தொட்டியன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்புறம் வந்து வே மேலே கருப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து நான் க்ளோஸ்அப்பில் தெரியணுங்கிறதுக்காண்டி தனியாக வந்து எடுத்தேன்.
இதுதான் தங்க அம்மன் இருந்தது. மயில் வந்து மேலே இருக்க மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், தொட்டியன் சந்தன கற்பர் சன்னாசி அரசு மகன். அதாவது நடுவில் இருக்கவங்க, நடுவில் இருக்கிறது சன்னாசி, இந்த பக்கம் சந்தன கற்பர் தொட்டியன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சின்ன கற்பர் பெரிய கற்பர் மலுக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. இது வந்து சின்ன கற்பர் பெரிய கற்பரும் இந்த லாஸ்ட்டில் இருந்தது. அப்புறம் மலுக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மெய்யப்பன் சொல்லிட்டு நிறைய சாமி இருந்தது. Thank you.